புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சிலம்பகோனாப்பட்டி புதுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் வாரி வைந்தானை கோலாட்டம் உற்சாகமாக ஆடினர். 50 ஆண்டு காலமாக பாரம்பரியமாக தொன்று தொட்டு தங்கள் ஊரைச் சேர்ந்த முன்னோர்கள் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக இந்த கோலாட்டம் ஆடப்பட்டு வருகின்றது. அதேபோன்று இந்த ஆண்டும் 3 நாட்கள் பல்வேறு கிராமப்புறம் மற்றும் முக்கிய ஊர்களுக்கு சென்று கோலாட்டம் ஆடுவது வழக்கமாக வைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தற்போது பொன்னமராவதி முக்கிய வீதிகளில் ஆடி வருகின்றனர். மேலும் கொட்டாம்பட்டி, சின்ன கொட்டாம்பட்டி, பிரான்மலை என பல்வேறு கிராமங்களுக்கு சென்று கோலாட்டம் ஆடி வருவது இவர்கள் வழக்கமாக உள்ளது. இதனை இப்பகுதி மக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்து வருகின்றனர்.
வாழ நாட்டை விட்டு அப்படி கட்டழகி வரும் அம்மா, அப்படி கட்டழகி வரும் அம்மா. அடி அட்டால தேசமெல்லாம் ஆண்டு வர மாறியா, அட்டால தேசமெல்லாம் ஆண்டு வர மாறியா.